அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
கரூர்பா. என்னப்பா என் புள்ள பாஸ் ஆகுமா, படிக்குமா படிக்காதா? என்னப்பா முன்னையே 1008 பிரச்சனை. என்னப்பா இப்போ இது வேற பிரச்சனை இருக்குது. இப்போ 270 மார்க்கு. என்னப்பா படித்தாலும் படிக்காட்டி இந்த கருப்பசாமி வாங்கி பாஸ் பண்ணி கொடுக்குறேன். இது சத்திய வாக்கு வாரா. என்னப்பா இது எந்த நேரமும் கூடயே தானப்பா இருக்கிறேன். உனக்கு வேற என்னப்பா கவலை சொல்லுப்பா. என்ன வேணும்? கருப்பசாமி வேணும்னு கேட்டேன். என்னைக்குமே கருப்பசாமி கூட இருக்கணும்னு வாக்கு கொடுத்தனா இல்லையா? இந்த கருப்பசாமி இந்த நிமிஷம் வரைக்கும் கூட இருக்கணும் இல்லையா? நினைச்சா அடுத்த நிமிஷம் நிக்கணும் இல்லையாப்பா? சொல்லப்பா. அதுபோல எப்பா இன்னைக்கு 5 வருஷ காலம் படாத கஷ்டம். என்னப்பா ஆட்டி படைச்சிட்டேன், அத்தனையும் கடந்து வந்துட்டேன். கருப்பன் தான் வேணும், கருப்பன் தான் வேணும். என்னப்பா இன்னும் 5 மாச காலம் பொறுத்துக்க. என்னப்பா இந்த கஷ்டமெல்லாம் தீருது. சரியாப்பா? தீர்ந்து உன்னை நல்ல வாழ்க்கை வாழ வைக்கிறேன். குடிப்பா, இது முக்காலும் சத்தியம். எப்பா விஷப்பூச்சி வீட்டுக்கு வருதுன்னு பயப்பட வேண்டாம். நான் கருப்பன் இனிமேல் வராது, கண்ணில் காமிக்காது, காப்பாத்துறேனப்பா. என்னப்பா 5 மாச காலம் பொறுத்துக்கன்ட்டேன், கஷ்டமெல்லாம் தீர்த்தரம்ட்டேன். என்னப்பா தீர்த்தருவேன் கண்டிப்பா.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.